குரு ஓரை, சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓரைகள்ல எந்தெந்த ஓரைகள்ல என்னென்ன நல்ல காரியங்கள் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது அப்படின்றது குறித்து இன்னைக்கு சொல்லுங்க.
திங்கட்கிழமை சந்திரன் சம்பந்தமான சில விஷயங்கள் எடுத்து நல்ல ஒரு வீடு மனை வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிர ஓரையில வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள் போன்ற பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ கல்யாணத்துக்கு ஒரு அணிகலன் வாங்க போறோம், ஆர்னமெண்ட்ஸ் வாங்க போறோம்னு சொன்னா அதுக்கு குரு ஓரை ரொம்ப பெஸ்ட். பொண்ணு பாக்குறதுக்கு, மாப்பிள்ளை பாக்குறதுக்கு, இதுக்கெல்லாம் குரு ஓரை ரொம்ப பெஸ்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இதுவும் இல்லை நல்ல நேரம் இருக்கும். ஆனால் நல்ல நேரத்திலே அசுப ஓரைகளும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம நல்ல நேரம்னு அதை கனெக்ட் பண்ணணுமா இல்லை அசுப ஓரைகள்னு தவிர்க்கணுமா சார்?
அசுப ஓரைகள்னு நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. சப்போஸ் எந்த தசாபுத்தியும் எங்களுக்கு தெரியல சார், எங்களுக்கு அதனுடைய நாலேஜ் இல்லைன்னு சொன்னா நீங்க இருக்கிறதுல ஒரு நல்ல நாள்ல, ஒரு சுப சுப முகூர்த்த நாள்ல வர்ற நல்ல சுப ஓரைகள் யூஸ் பண்ணலாம். இது காமனா கேலண்டர் பார்த்தாலே நமக்கு சாதாரணப்பட்டவங்களுக்கு கூட புரியும். தர்மர் வந்து பாக்குறாரு, கிருஷ்ணர் தெரிகிறார். அதே மாதிரி அர்ஜுனன் வந்து பாக்குறார், கிருஷ்ணர் தெரிகிறார். அஞ்சு பேரும் வந்து பாக்குறாங்க சகோதரர்கள், எல்லாருக்கும் கிருஷ்ணர் தெரியார். மனைவி பாஞ்சாலி பார்த்தாலும் கிருஷ்ணர் தான் தெரியார். அப்ப இவங்க ஆறு பேரும் சேர்ந்து அவர்கிட்ட கேக்குறாங்க, நீங்க கொஞ்சம் வந்து நில்லுங்க, உங்க மனசுல நாங்க யார் இருக்கோம்னு கேட்டுக்கும் போது கிருஷ்ணர் சொல்றது வேண்டாம், அது நல்லது இல்லைன்றார். இல்ல நீங்க நின்றே ஆகணும்னு சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே நிக்கிறார்.
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் வி சுகுமாரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, YouTamilbakthi சேனலுக்கு நேயர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் சொல்றேன்.
இப்போ ஒரு நல்ல காரியம் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்ல நேரம் பார்ப்பாங்க, ராகுகாலம் யமகண்டம்லாம் பார்ப்பாங்க. அதற்கு அப்புறமா முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ஓரைகள் பார்ப்பாங்க சில பேர், குரு ஓரை, சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓரைகள்ல எந்தெந்த ஓரைகள்ல என்னென்ன நல்ல காரியங்கள் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது அப்படின்றது குறித்து இன்னைக்கு சொல்லுங்க.
ஓரை பொதுவா பாத்தீங்கன்னா சூரிய ஓரையில வந்து அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள்லாம் நீங்க தாராளமா மூவ் பண்ணலாம். அதே மாதிரி சுப ஓரைகள், அசுப ஓரைகள்னு ரெண்டு விதமான ஓரைகள் நம்ம பொதுவா பஞ்சாங்கத்துல பாக்குறோம். சுப ஓரைகள்னு சொல்லி பாத்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், புதன், குரு, சுக்கிரனும். அசுப ஓரைகள்னு பாத்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன், அதே மாதிரி சூரியனும் அங்காரனும் சனீஸ்வரனும். இதை வந்து நம்ம தவிர்ப்பாங்க நம்ம பொதுவா. அப்போ சுப ஓரைகள்ல பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை சந்திரன் சம்பந்தமான சில விஷயங்கள் எடுத்து நல்ல ஒரு வீடு மனை வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிர ஓரையில வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள் போன்ற பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. பொதுவா நம்ம சித்தர்கள் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓரைகள் வந்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சோம்னு சொன்னா அது நல்ல பலன் கொடுக்கும். இப்போ கல்யாணத்துக்கு ஒரு ஒரு அணிகலன் வாங்க போறோம், ஆர்னமெண்ட்ஸ் வாங்க போறோம்னு சொன்னா அதுக்கு குரு ஓரை ரொம்ப பெஸ்ட். பொண்ணு பாக்குறதுக்கு, மாப்பிள்ளை பாக்குறதுக்கு, இதுக்கெல்லாம் குரு ஓரை ரொம்ப பெஸ்ட். சுக்கிர ஓரையும் யூஸ் பண்ணலாம். அசுப ஓரைகளை வந்து சந்திரனை வந்து நம்ம வளர்ப்பிறை சந்திரனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் ஒழிய தேய்பிறை சந்திரனை அதுல வர்ற ஓரைகள் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுமா.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இதுவும் இல்லை நல்ல நேரம் இருக்கும். ஆனால் நல்ல நேரத்திலே அசுப ஓரைகளும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம நல்ல நேரம்னு அதை கனெக்ட் பண்ணணுமா இல்லை அசுப ஓரைகள்னு தவிர்க்கணுமா சார்?
அசுப ஓரைகள்ல நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. ஏன்னா அங்க நல்ல நேரம் வந்தா கூட சில பிரச்சனைகள் வந்து வரக்கூடியது சிம்டம்ஸ் தான் அந்த ஓரைகளோட. அதை எடுக்காத ஒரு ஹாஃப் அன் அவர் கழிஞ்சா மாறிடுமே. ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரத்துல அந்த ஓரம் மாறும்போது நீங்க வெளியே அதை பத்தி சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை தொடங்குறதாகட்டும், இல்ல போறதாகட்டும், சைன் பண்றதாகட்டும், அப்படி பண்ணிக்கலாமே. ஒண்ணு இவ்வளவு நாள் பொறுத்ததுக்கு அந்த அரை மணி நேரத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து சூரிய ஓரை தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அது மாதிரி புதன்கிழமையில புதன் ஓரை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இந்த நாள் கிழமைக்கும் அந்த ஓரைக்கும் உள்ள தொடர்பு என்ன சார்?
பொதுவா பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா வந்து நாட்கிழமையில பாக்குறத விட ஒரு ஆளுக்கு தசாபுத்தி தெரியும்னு சொன்னா என்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கேத்த மாதிரி ஓரைகள் போறது ரொம்ப சுபிக்ஷம். அது அந்தந்த தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி. சப்போஸ் எந்த தசாபுத்தியும் எங்களுக்கு தெரியல சார், எங்களுக்கு அதனுடைய நாலேஜ் இல்லைன்னு சொன்னா நீங்க இருக்கிறதுல ஒரு நல்ல நாள்ல ஒரு சுப சுப முகூர்த்த நாள்ல வர்ற நல்ல சுப ஓரைகள் யூஸ் பண்ணலாம். இது காமனா கேலண்டர் பார்த்தாலே நமக்கு சாதாரணப்பட்டவங்களுக்கு கூட புரியும்.
இப்போ ஓரைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்தெந்த ஓரையில என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்ல சார்? இப்போ குரு ஓரையில என்ன விஷயம் பண்ணா நல்லது, எது பண்ணக்கூடாது?
குரு ஓரையில நீங்க வந்து அந்த குடும்பத்துல மாங்கல்ய ஸ்தானத்தை பத்தி பேசுறது, தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்குறது, இத மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யலாம். ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயம்லாம் செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி ஓரையில நீங்க எக்காரணத்தை கொண்டும் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகக்கூடாது, அதெல்லாம் வந்து தவிர்க்கணும். ஏன்னா எப்பவுமே சனின்றது பெருக்கம்னு சொல்லுவோம். அதனால சனிக்கிழமை கூட பாத்தீங்கன்னா சில அசுப நிகழ்ச்சி நடந்தா கூட ஒரு கோழி எல்லாம் கூட அந்த இதுல கட்டுவாங்க, சனி பணம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகும்போது. அதனால சனிக்கிழமை வந்து ஹாஸ்பிட்டல் போறது, அதே மாதிரி குளிகை காலங்கள்ல நல்ல விஷயங்கள் செய்யலாமே ஒழிய கெட்ட விஷயங்கள் தடுத்துடணும்.
ஓரைகளுக்கும் ராசிக்கும் தொடர்பு ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
கண்டிப்பா இருக்குமா. நம்ம ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா சூரியனை குறிக்கும், திங்கள்னு சொன்னா சந்திரனை குறிக்கும், அங்காரம் சொன்னா செவ்வாயை குறிக்கும். நம்மளோட நாட்களும் கிழமைகளும் கூட நம்ம அந்த காலத்துல எழுதின பிரகாரம் சாஸ்திரத்திலிருந்து வந்ததுதான். சண்டே மண்டேலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. பட் நம்மளோட ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்ற ஏழு கிரகங்களும் ஏழு நாட்களையும் குறிக்கிறது தான் நம்மளோட ரொம்ப பெரிய ஹைலைட். அது சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நல்லா இருக்கும்.
ஒரு நல்ல காரியம் நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி நல்ல நேரம் பார்க்கறது சிறந்ததா இல்ல ஓரைகள் பார்க்கறது சிறந்ததா?
பொதுவா நான் தான் சொல்றேன், நல்ல நேரம் பார்த்தே ஆகணும். ஏன்னா நம்ம பெரியவங்க அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு கதையை சொல்ல முடியும். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த அஷ்டமி நவமி தவிர்ப்போம். அது எதற்கு தவிர்க்கிறோன்றது யாருக்கும் தெரியல. எல்லாரும் தவிர்க்கிறாங்க அப்படின்னு தவிர்ப்பாங்க. அதுக்கு ஒரு கதையே இருக்கு, சின்ன கதையை. அஷ்டமி நவமி தவிர்க்கிறதுக்கு எல்லாரும் தவிர்க்கும் போது இந்த ரெண்டு திதிகள் மட்டும் மகாவிஷ்ணுவிட போய் கேட்டது என்னன்னா, நாங்க வந்து என்ன தப்பு பண்ணோம் எங்களை எல்லாரும் தவிர்க்கிறதுக்குன்னு கேட்டப்போ மகாவிஷ்ணு உத்தரவாதம் கொடுத்தார், நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் வந்து அஷ்டமிக்கு கிருஷ்ணனா கோகுலாஷ்டமிக்கு பிறப்பேன், ராமன் ராமனா நவமிக்கு பிறப்பேன்னு சொன்னார். அதே மாதிரி பிறந்தார். அஷ்டமிக்கு பிறந்த கிருஷ்ணன் பிறந்தது பாத்தீங்கன்னா சிறைச்சாலையில, நவமிக்கு பிறந்த ராமர் பாத்தீங்கன்னா பதினாலு வருஷம் காட்டுக்கு போனார். இது என்னாச்சுன்னா சாதாரணமா கொஞ்சம் பேர் பார்த்தவங்க கூட சுத்தமா இதை வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் சொல்லுவோம், நல்ல காலங்கள் கெட்ட காலங்கள் பெரியவங்க சொல்ற மாதிரி நம்ம பாக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அப்போ அஷ்டமி நவமியில நம்ம நல்ல காரியங்கள் பண்ணலாமா பண்ணக்கூடாதா சார்?
பொதுவா பண்ண வேண்டாம். கிருஷ்ணருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுது இல்ல, அதுல பண்ணாத இருக்கிறது ரொம்ப நல்லது. நவமியில ஒரு விஷயம் செய்யலாம், கடன்கள் கொடுக்க வேண்டியிருந்தா நீங்க நவமி அன்னைக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து கடன் சீக்கிரமா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல ஒரு கதை இருக்குமா. என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சொல்றோம்ல இந்த பேய் பிசாசு பூதம்ன்றதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பயமுறுத்துறதுக்காக சொன்னதில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில உங்களுக்கு தேவையான தீயகளை தீயவான ஒரு சக்திகளை நீங்க ஒதுக்கணும்ன்றதுக்காக தான் சொல்றாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு ஆள் உயர கண்ணாடி கொண்டு வந்து பஞ்சபாண்டவர்கள்ட்ட நிறுத்துறாரு. வச்சுட்டு சொல்றாரு, இந்த கண்ணாடியில ஒரு விசேஷம் இருக்கு தெரியுமான்னு கேட்கிறார். அது சொல்லுங்க ஐயான்னும் போது, ஒண்ணும் இல்லை, இந்த கண்ணாடி முன்னாடி யார் நின்று அவங்க அந்த கண்ணாடியை பாக்குறாங்களோ அவங்க மனசுல யார் இருக்காங்களோ அது வந்து இந்த கண்ணாடியில தெரியும். அப்போ தர்மர் வந்து பாக்குறாரு, கிருஷ்ணர் தெரிகிறார். அதே மாதிரி அர்ஜுனன் வந்து பாக்குறார், கிருஷ்ணர் தெரிகிறார். அஞ்சு பேரும் வந்து பாக்குறாங்க சகோதரர்கள், எல்லாருக்கும் கிருஷ்ணர் தெரிகிறார். மனைவி பாஞ்சாலி பார்த்தாலும் கிருஷ்ணர் தான் தெரிகிறார். அப்ப இவங்க ஆறு பேரும் சேர்ந்து அவர்கிட்ட கேட்கறாங்க, ஐயா இதுல என்ன மாயம் இருக்கு, எங்க மனசுக்குள்ள நீங்க தான் இருக்கீங்க, நீங்க தான் தெரிவிங்க, என்னப்போ நீங்க கொஞ்சம் வந்து நில்லுங்க, உங்க மனசுல நாங்க யார் இருக்கோம்னு கேட்டுக்கும் போது கிருஷ்ணர் சொல்றது வேண்டாம், அது நல்லது இல்லைன்றார். இல்ல நீங்க நின்றே ஆகணும்னு சொன்னப்போ சிரிச்சுக்கிட்டே நிக்கிறார். சகுனி தெரிஞ்சான். அப்போ கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாங்க, இது நல்லா இல்லையே, மகாபாவம் இல்லையா, நாங்கெல்லாம் உங்களை நினைக்கிறோம், நீங்க சகுனி நினைக்கிறீங்களான்னு கேட்டப்போ கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, உங்களால எனக்கு பெரிய ஆபத்து இல்லை, எனக்கு ஆபத்து யாருன்னா சகுனியால, அதனால சகுனியை மட்டும்தான் நினைப்பேன், அவனோட மூமெண்ட் தான் நினைப்பேன், அவனோட ஒரு ஒரு நடவடிக்கையும் நான் பார்த்துதான் ஆகணும். இது எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, நமக்கு இந்த காலத்துல சகுனியா நிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களால வர்ற துரோகங்கள், பகைவர்களால வர்ற மிரட்டல்கள், கடனால வர தொல்லைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாதிகளால வர்ற பிரச்சனைகள், இதை தான் நம்ம சகுனியா பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம ரொம்ப ரொம்ப வாட்ச் பண்ணி பார்க்கணுன்றதான் அந்த கதை. சகுனியா பேயா பூதமா நம்ம ஊர்ல நம்ம இதிகாசங்கள்ல சொல்லப்பட்ட அத்தனையும் நம்ம மாத்தி யோசிக்க வேண்டியது கடன், பகை, துரோகம், அதே மாதிரி வியாதி. இந்த நாலு விஷயத்துல நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த இடத்த கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்க பார்க்க போகும்போது இந்த ஹோரை சம்பந்தமான உங்களுக்கு சிலவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி உச்சமா இருக்கும், அவங்க சனி ஓரையில எல்லாமே பண்ணலாம். குரு உச்சமா இருக்கும், அவங்க குரு ஓரையில பண்ணலாம். செவ்வாய் ஜாதகத்துல உச்சம் இருக்கும். நீசமான ஜாதகத்துல நீசமான கிரகங்களை இவங்க நல்ல ஓரைன்னு சொல்லி பயன்படுத்தினா கூட அது சில நெகட்டிவ் கொண்டு வந்து தரும். அதனால இவங்க ஜாதக பலன்கள் எப்படி இருக்கு, இவங்களோட ஜாதகத்துல எந்த கிரகங்கள் உச்ச நிலையில இருக்கோ அவங்க அந்த ஓரையை பார்க்கணும். இப்ப பொதுவா நான் வந்து இப்ப மேற்கே போனா எனக்கு நல்லதுன்னு நினைச்சு நான் போயிடக்கூடாது, எனக்கு கிழக்குல போனாதான் நல்லா இருக்கும். அப்படி இவங்களோட ஜாதகத்துல எந்த கிரகங்கள் நல்லா இருக்கோ, சில ஜாதகமே இல்லையா எங்களை மாதிரி பிரச்சனத்துல வந்தா சொல்லுவோம், அந்த நேரத்துல உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கு, எந்த கிரகத்துல உங்களுக்கு நல்ல டைம் இருக்குன்னு அந்த கிரகத்தை இவங்க யூஸ் பண்ணா போதும். அந்த கிரக நிலைக்கு ஏத்த மாதிரி இவங்க யூட்டிலைஸ் பண்ணா இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் வரும். இதுதான் எங்களால சொல்ல முடியும்.
இப்போ எல்லாரும் எல்லாம் நல்ல காரியம் பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஜோதிடரை அணுகி நல்ல நேரமோ இல்லை ஓரையோ பார்த்து பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காலண்டருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓரைகளை பார்த்து சில விஷயங்கள் செய்வாங்க. அப்படி பார்த்து பண்றது எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா தசாபுத்தி இருக்கவங்களுக்கும் அது சரியா பயன்படும்.
இல்லம்மா, இப்ப ஜென்ரலா பாக்குற மாதிரி தான். இப்ப நீங்க ஒரு மீனராசின்னு சொல்லி பாக்குறோம்னு சொன்னா ஜென்ரலா எல்லாரும் பாக்குற மாதிரி பார்க்க முடியும் ஒழிய தனிப்பட்ட முறையில வந்து ஜோதிடரை பாக்குறது நல்லது. இப்ப இன்னைக்குதான் இந்த பண்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பார்ப்பாங்க. இப்ப வியாதியிலிருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து எஜுகேஷன்ல இருந்து அதே மாதிரி வேலைக்கு ஜாயின் பண்றதுல இருந்து கிரகப்பிரவேசத்துல இருந்து எல்லாத்துக்கும் குழந்தை பிறப்புல இருந்து எல்லாமே நம்ம இந்து தர்மத்துல பாக்குறோம். அது பார்க்க கூடாதுன்னு இல்லை. நீங்க இந்த கேலண்டர்ல பாக்குறது ஜென்ரலான விஷயம். பட் டீப்பா பார்க்கணும்னா ஒரு அஸ்ட்ராலஜரை அணுகி பார்க்கறது தான் நல்லது.
ஓரைகள் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.